மறக்க முடியாத அண்ணன் தங்கை பாசத்தின் அடையாளம், அன்றும் இன்றும் என்றும் வாடாத மலரான பாசமலர் என்ற திரைப்படத்தின் ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட பாசமலர் என்ற திரைப்படம் அந்த காலகட்டத்தில் மிகவும் பரவலாக பேசப்பட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சிவாஜி கணேசன் savitri நடிப்பில் வெளியான பாசமலர் என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆகி மே இருபத்தி ஏழாம் தேதியோடு அறுபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகின்றன. சிவாஜி கணேசன் நடிப்பில் பா வரிசை திரைப்படங்களை இயக்கி வெற்றி கண்டவர்தான் இயக்குனர் பீம்சிங். இவரது இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம்தான் பாசமலர். ஏ பி கொட்டாக்காரா என்பவர் கதை எழுதிய இந்த திரைப்படத்தில் Gemini Ganesan, K A Thangavelu, Nambiar, M N Rajam உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தின் சுவாரஸ்யமான சில தகவல்களை பார்ப்போமானால், அண்ணன் தங்கை பாசம் ஒரு பிரதான பங்கை பெற்றிருக்கும். தமிழ் சமூகத்தை பொறுத்தவரை உறவுகள் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சினிமாவானாலும் சரி, நிஜ வாழ்க்கையானாலும் சரி, இன்று வரை அதற்கான முக்கியத்துவம் குறைந்தது கிடையாது. அந்த வகையில் அண்ணன் தங்கை பாசத்துக்கு உதாரணமாக இன்றைக்கும் திகழ்கிறது பாசமலர் என்ற திரைப்படம். இதில் அண்ணன் கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனும் தங்கை கதாபாத்திரத்தில் savitri யும் நடித்திருந்தார்கள். இவர்களின் சிறப்பான நடிப்பு இந்த திரைப்படத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக ஆக்கியது. இந்த திரைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் சிவாஜியையும் savitri யையும் சொந்த அண்ணன் தங்கையாகவே பார்க்க தொடங்கிவிட்டனர். அண்ணன் தங்கை பாசத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் அந்த காலத்தில் மிகவும் பரவலாக பேசப்பட்டு அமோக வெற்றியை பெற்றது. பாசமலர் என்ற திரைப்படத்தில் மட்டுமின்றி நேரிலும் மாப்பிள்ளை என ஜெமினி கணேசனை உரிமையுடன் அழைப்பது சிவாஜியின் வழக்கம். அதுவே தங்கையின் கணவராக பாசமலர் படத்திலும் நீடித்ததால் இயல்பாகவே காட்சிகள் அமைந்தன. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பீம்சிங் இயக்கியிருந்தார். வெள்ளி விழா கொண்டாடிய பாசமலர் திரைப்படத்திற்கு வசனம் எழுதி தமிழ் திரையுலக வரலாற்றில் இடம் பிடித்தார் கதாசிரியர் ஆரூர் தாஸ். இந்த வெற்றிக்கு பிறகு ஒட்டுமொத்த சினிமா கலைஞர்களின் பாராட்டையும் பெற்றார் கதாசிரியர் ஆரூர் தாஸ். இசையமைப்பாளர்கள் விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகியோர் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருந்தனர். அந்த காலகட்டத்தில் வாராயோ தோழி வாராயோ என்ற பாடல் ஒலிக்காத திருமண வீடுகளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பாடல்கள் அமைந்திருந்தன. இன்றைய நவீன காலத்திலும் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வாராயோ தோழி வாராயோ என்ற இந்த பாடல் இன்றும் மணவிழா நிகழ்வுகளில் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. பாசமலர் திரைப்படம் வெளியான பிறகு வீடுகளில் இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு பாசமலர் படத்தில் சாவித்திரியின் கதாபாத்திரமான ராதா என பெயர் வைத்தனர் ரசிகர்கள். பாசமலர் படம் திரையிட்ட பல திரையரங்குகளில் நூறு நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. இந்த திரைப்படம் வெளியாகி அறுபத்தி மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் பாசமலர் திரைப்படம் வெளியிடப்பட்டது. தற்போது அறுபத்தி மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. ஆனால் நேற்று ரிலீஸானது போல் உள்ளது. அறுபத்தி மூன்று ஆண்டுகள் உருண்டோடியது என்றால் ஆச்சரியமாகத்தான் உள்ளது. காலங்கள் உருண்டோடினாலும் இந்த பாசமலர் திரைப்படம் தமிழ் சினிமாவில் அழியாத ஒரு காவியமாகவே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாசமலர் திரைப்படத்தின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.